எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் வி. சந்தானம். குரோம்பேட்டையில் வசிக்கிறேன். கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியை செய்து வருகிறேன். என்னால் முடிந்த சேவையை மக்களுக்கு ஆற்றி வருகிறேன் என்ற முறையில் நான் குரோம்பேட்டையில் வசிக்கிறேன். குரோம்பேட்டை பல்லாவரம் ஒரு பெரிய நகரமாக இருக்குது. அது சென்னையை ஒட்டிய பகுதி. இதில் பல தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. காயிதே மில்லத்து, சங்கரையா, சிபிஐ மாணிக்கம், இவர்களெல்லாம் இந்த பகுதியில் வசித்து வாழ்ந்தவர்கள். அதில் ஒருவர் தான் பாரதியினுடைய நண்பர் பரலி சு நெல்லையப்பர். பாரதிக்கு அவர் இறுதி வரை உதவி செய்தவர், இனிய நண்பர் நம்மளுடைய பரலி சு நெல்லையப்பர். அவர் குரோம்பேட்டையில் வாழ்ந்திருந்தார். தியாகி பென்ஷன் வாங்கியிருந்தார். அவர் சுதந்திர போராட்ட வீரர் என்ற அடிப்படையில் அவருக்கு அரசு நிலம் கொடுத்தது. அந்த நிலத்தில் ஒரு பகுதியை பல்லாவரம் அப்போது பஞ்சாயத்தாக இருந்தது. அந்த பஞ்சாயத்துக்கு ஒப்படைத்து இதில் ஒரு பள்ளி கட்டிக்குங்க அப்படின்னு ஒரு பிரைமரி ஸ்கூல் கட்டுறதுக்கு தன்னுடைய நிலத்தை தானமாக வழங்கினார். பாரதியினுடைய சீடர், பாரதியினுடைய நண்பர் பரலி சு நெல்லையப்பர் தனக்கு கிடைத்த தியாகிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிலத்தை பல்லாவரம் பஞ்சாயத்துக்கு கொடுத்து நீங்கள் ஒரு பள்ளியை கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதையடுத்து அப்போது பரலி சு நெல்லையப்பர் அவருடைய பெயரிலேயே ஒரு ஆரம்ப பள்ளி கட்டப்பட்டது. அந்த ஆரம்ப பள்ளி பல ஆண்டுகள் செயல்பட்டது. ஆனால் மாணவர்கள் இல்லாததுனால அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்ட அந்த இடம் காலியாக இருந்தது. அந்த காலியாக இருந்த இடத்த அவருடைய நினைவு போர்டெல்லாம் கூட அப்படியே இருந்தது. அதை அரசு, குறிப்பாக தாம்பரம் கார்ப்பரேஷன் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை அறிவுசார் மன்றம், நாலெட்ஜ் சென்டர் என்றது துவங்கி இருக்கிறது. ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். அது வண்டி அந்த கட்டடத்தை மாணவர்கள் இல்லாத அந்த மூடப்பட்ட அந்த பள்ளி அந்த இடத்துல அறிவுசார் மன்றம் ஒன்று துவக்கினாங்க, கட்டினாங்க. போன வருஷம் தான் அதை திறந்தாங்க. அது வரவேற்க வேண்டிய விஷயம். அதுக்கு ஏறக்குறைய நிறைய செலவழிச்சிருக்காங்க. அது இப்போ நூலகமாக பயன்பட்டு வருகிறது. இதில் நான் சொல்ல வந்தது என்னவென்றால், பரலி சு நெல்லையப்பர் தியாகி அவர்கள் வழங்கிய தானமாக கொடுத்த அந்த நிலத்தில் பிரைமரி ஸ்கூல் இருந்த இடத்தில் அறிவுசார் மன்றம் வந்திருக்கு. அப்போது நீ அறிவுசார் மன்றம் தான் போர்டில் எழுதியிருக்க, ஆனால் தியாகியினுடைய பேர் இருக்கு அதில் இல்லை. நாங்கள் கோரிக்கை வைத்தோம். பரலி சு நெல்லையப்பர் தானமாக கொடுத்த அந்த இடத்துல அந்த பள்ளிக்கு பதிலாக அறிவுசார் மன்றம் கட்டப்பட்டது. அதை அவருடைய பெயரில் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். குறிப்பாக நலச்சங்கங்கள், மூத்த சமூக சங்கம், மூத்த சமூக ஆர்வலர்கள், மக்கள் விழிப்புணர்வு சங்கம், பாரதிபுரம் நலச்சங்கம், இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் அந்த இடத்த பரலி சு நெல்லையப்பர் பெயரிலேயே அந்த அறிவுசார் மன்றம் இயங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். அதை எங்களுடைய எம்எல்ஏ மு. கருணாநிதி அவர்கள் அதை கேட்டுக்கொண்டார்கள். நிச்சயமாக அங்கு ஒரு சிலையை வைத்து அவருடைய பேரிலேயே அதை இயங்கும்படியாக ஏற்பாடு செய்கிறேன் என்று அவர் அந்த வளாகம் திறக்கப்படும் போது அங்கு வாக்குறுதி கொடுத்தார். இதில் என்ன ப்ரொசீஜர்னா, தாம்பரம் மாநகராட்சியில் இந்த பெயர் வைப்பதற்கு ஒரு தீர்மானம் இயற்ற வேண்டும். ஆனால் இதுவரையிலும் அந்த மாதிரி தீர்மானம் இயற்றியதாக தெரியல, ஏற்றல. நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். தாம்பரம் கார்பரேஷனை கேட்குறோம், எங்கள் எம்எல்ஏவை கேட்குறோம். அது அந்த பகுதியினுடைய கவுன்சிலர் இருக்கார், அந்த கவுன்சிலருக்கும் நான் ஒரு அப்பீல் வைக்கிறேன். இப்போது தாம்பரம் கார்பரேஷன் கேட்டுக்கிறேன். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய பாசத்திற்குரிய இ. கருணாநிதி அவர்களுக்கு அவர் ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கார், நான் சிலை வைக்கிறேன்னு. ஆனால் அதையும் செய்யலை. அதனால் இப்பொழுது வேண்டுகோள் வைப்பது என்னவென்றால், அந்த அறிவுசார் மன்றத்திற்கு தியாகி பரலி சு நெல்லையப்பர் அவருடைய பெயர் எழுதணும், சிலை வைக்கணும், அவர் பேரிலேயே இயங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம தாம்பரம் மாநகராட்சிக்கு நினைவூட்டுகிறேன். அந்த பகுதியினுடைய கவுன்சிலர் அவர் செந்தில்குமார் என்று பெயர், அவருக்கும் இந்த வேண்டுகோளை, அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். எங்களுடைய எம்எல்ஏக்கும் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். தாம்பரம் மாநகராட்சியினுடைய கமிஷனர் அவர்களுக்கு, மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். என்னன்னா, நீங்கள் உடனடியாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த சிலையை நிறுவி அவருடைய பெயரில் அந்த மன்றம் இயங்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் வேண்டுகிறேன்.